السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وبالفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشياطين إنه لكم عدو مبين. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: من تشبه بقوم فهو منهم. صدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي واهدي قلبي بحق محمد صلى الله عليه وسلم. இவ்வுலகை படைத்து நம்மையெல்லாம் பரிபாலிக்கின்ற அந்த அல்லாஹ்விற்கு எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. அவனுடைய அன்பும் அருளும் எம் பெருமானார் நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களுடைய சத்திய வாழ்க்கையை ஏற்று நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாம் நம்மை சார்ந்த அத்துணை நபர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் நின்று நலட்டுமாக. அன்பிற்கினிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இந்த ஜுமாவினுடைய ஒரு மகத்தான இந்த நிகழ்வில் அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்திருக்கின்றான். இதனைத் தொடர்ந்து இதை போன்று நாளை மறுமையில் உயர்ந்த சுவனமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். இன்றைக்கு இருக்கின்ற சமூக சூழ்நிலையில் ஒவ்வொரு ஜுமாக்களினுடைய மேடைகளில் ஹஸரத்துமார்கள் கண்டிப்பாக மக்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு விழிப்புணர்வு, இதற்கு சீர்கெட்டு கிடக்கின்ற இந்த சமூகத்தில் ஹஸரத்துமார்கள் செய்ய வேண்டிய, குறிப்பாக இனி தலைமுறை மாற்றி அமைக்கின்ற சக்தி உள்ளவர்களிடம், அந்த தன்மை இருக்கின்ற நபர்களிடம் எடுத்துரைக்க வேண்டிய ஒரு களம் இந்த ஜுமாவினுடைய மேடை. அந்த இடத்தில் சொல்லுகின்ற விஷயம் என்னவென்றால், இன்றைக்கு பல வழிமுறைகளை, பல மதத்தினுடைய கலாச்சார நிகழ்வுகளை இன்றைக்கு நாமெல்லாம் இஸ்லாத்திற்குள் இழுத்து வந்து கொண்டிருக்கின்றோம். மதத்தினுடைய வேறு மத பின்பற்றக்கூடிய அந்த கலாச்சாரம், அவர்கள் செய்யக்கூடிய அந்த வழிபாடுகள், அவர்கள் அணியக்கூடிய உடை, அவர்கள் நடக்கக்கூடிய பாவனை, அவர்கள் செய்யக்கூடிய அந்த செயல், இதையெல்லாம் இன்றைக்கு இஸ்லாமியனாக நாமெல்லாம் இருந்து கொண்டு அவர்களோடு தோழமையிட்டு பழகிக்கொண்டு அவர்களுடைய வழிமுறையை இன்றைக்கு நாம் இஸ்லாத்திற்குள் இழுத்து வந்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த சொல்றது புரியுதா இல்லையா? அந்த தோழமையில் மாற்று மதத்தவரா இருக்கிறான், ஸ்கூல் பல என்ன செய்யணும், இவன் இவனோட கலாச்சாரத்திலும் லைஃப் ஸ்டைல இருக்கணும். ஆனா இந்த தடை என்ன பண்ணுது, இவன் அவன் போய் சேர்ந்துட்டு அவன் இருக்கிற கெட்ட கலாச்சார அந்த கலாச்சார விஷயங்கள் எல்லாம் எடுத்து வந்து அவன் வீட்டுல இருக்கிறவங்களுக்கோ இல்ல அவன் கூட அந்த பழகுகின்ற அந்த தோழமையில் நட்பில் இருக்கின்ற நபருக்கு கற்றுக் கொடுக்கின்றான், கற்றுக் கொடுக்கின்றான். இப்படி கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து அந்த இஸ்லாம் என்பது அந்த இஸ்லாத்தினுடைய அடித்தளத்தில் ஆழத்தை பதிந்து இஸ்லாமினுடைய ஐந்து தூண்கள் சின்ன பின்னமாகுது. இதைத்தான் இன்றைக்கு சமூகத்தினுடைய சூழ்நிலை நமக்கெல்லாம் காட்டிக் கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு தோழமை நாம் யாரை எடுத்துக்கொள்ள வேண்டும்? நம்முடைய நம்முடைய இன்றைக்கு கொண்டிருக்கிறோம். அந்த பேண்ட் ஷர்ட்டையை தூக்கி உடல் பாவனையை இந்த இணையத்தின் மூலமாக காமிக்கிற நின்று சிறுநீர் கழித்து விட்டு கழிக்கக்கூடிய வழிமுறையை இன்றைக்கு நம்முடைய சமூகம் குறிப்பாக மாற்றி அமைக்கின்ற என்று சொல்லக்கூடிய அந்த இளைஞர்கள் இதையெல்லாம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன்ல ஒரு ஆயத்துல இப்படி சொல்லி காட்டுறான். சக்கர் என்கின்ற நரகம், நீங்க ஏன் இந்த நரகத்துக்குள்ள வந்தீங்க என்று அந்த நரகவாசி இடத்துல மலக்குமார்கள் கேட்ட பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தை என்று அவர் சொன்ன வார்த்தை என்னன்னு தெரியுமா? வ குன்னா நகூலு மஅல் ஹாலிஈன், வீணானவற்றில் மோசமான கேடானவற்றில் அந்த செயல்களை எல்லாம் செய்து கொண்டு இருப்ப நாங்கள் இணைந்து அந்த மோசமான கேடான வீணான விஷயங்கள் நாங்களும் செய்தோம். அதனால் இந்த சக்கர் என்கின்ற நரகத்தில் நாங்கள் நுழைந்து இன்றைக்கு வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்கின்ற அந்த குர்ஆனினுடைய வசனம் நமக்கெல்லாம் இந்த ஒரு வார்த்தையை நமக்கெல்லாம் இந்த இடத்துல இன்றைக்கு சமூக சூழ்நிலை, இன்றைக்கு சமூகத்தில் சீர்கெட்டு நிற்கின்ற நிலையில் நமக்கெல்லாம் ஒற்றை நிகழ்வை நமக்கெல்லாம் நினைவு காட்டிக் கொண்டிருக்கிறது. கம்பத்துல இப்ப சமீபமா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடிதான் ஒரு நாலு இஸ்லாமிய பெண்கள், உங்களுக்கெல்லாம் தெரிந்து அநேகமா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், நான்கு இஸ்லாமிய பெண்கள் இஸ்லாத்திலிருந்து வேறு ஒருவனுடைய காபிரனுடைய கரம் பிடித்து அவனுடைய அந்த மதத்திற்கு சென்றிருக்கிறார்கள். ஏன்னா முர்த்தத் ஆயிட்டாங்க, இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டாங்க. அப்ப இன்றைக்கு சமூக சூழ்நிலை, இன்றைக்கு சமூக சூழ்நிலை அவர்கள் இந்த இஸ்லாத்தை விட்டு வெளியே போவதற்கு என்ன காரணம்? இஸ்லாத்தை விட்டு வெளியே போவதற்கு என்ன காரணம்? பெற்றோர்களுடைய அந்த வளர்ப்பு, அந்த வழிகாட்டல் சரியில்லை. இதுதான் பெற்றோர்களுடைய அந்த வழிகாட்டல், அந்த வளர்ப்பு சரியா இருந்தா இன்னைக்கு அந்த பெண் என்பதே அந்த நான்கு நபர்களும் இந்த தீனை இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிருக்க மாட்டார்கள். அவர்கள் பழகுகின்ற ஸ்கூல் காலேஜில அவர்கள் பிடிக்கின்ற அந்த தோழமை நான் உங்களிடத்துல திரும்ப திரும்ப நினைவு கூறுகின்றேன். இந்த தோழமையை சொல்ல வருகின்றேன். எந்த ஒரு தோழமையை வைத்து, எந்த ஒரு வாலிப சமூகத்தை வைத்து நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்தை, இந்த இஸ்லாத்தை கொண்டு வந்தார்கள். இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு கழித்து, ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு கழித்து ஐயாமுல் ஜாஹிலியா என்று சொல்லக்கூடிய அந்த மடமை காலத்தில் வாலிபர்கள் என்ன என்னவெல்லாம் செய்து கொண்டிருந்தார்களோ அந்த விஷயம் ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் கழித்து இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்கள், அதையெல்லாம் விட்டு நாம் எல்லாம் தவிர்க்கப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் நம்மை எல்லாம் காப்பாற்றி கொண்டு வந்து இந்த இடத்துல அமரச் செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு பார்க்கிறோம், காதல் மோகத்தில் சுற்றி திரிந்து தன்னுடைய வாழ்க்கையை அழித்து கொண்டு சுவனம் கூட செல்ல முடியாமல் வேறொரு வழி, வேறொரு பாதையில் சென்று கொண்டிருக்கின்ற நபர்களை இன்றைக்கு நம் அன்றாட வாழ்விலே இங்கும் வெளிப்புறத்தில் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம்.
உண்மையா இல்லையா? இங்கேயும் பார்க்கிறோம், வெளி உலகங்களில் அதாவது நம்ம டெய்லி நியூஸ் படிக்கிறோமா இல்லையா? டெய்லியும் நியூஸ், அதுல என்ன அதிகமான நியூஸ் எதை பாக்குறீங்க? அதிகமான நியூஸ்ல எதை பாக்குறீங்க? இவன் வந்து இவனோட போயிட்டான், இவன் வந்து இவனோட போயிட்டா, இவன் இவன் பத்தி அவளோட இன்ஸ்டாகிராம்லயோ பேஸ்புக்லயோ ஃப்ரெண்டை பிடிச்சான், கையை பிடிச்சா, காலை பிடிச்சா, யூடியூப்ல வந்தான், பேஸ்புக்ல வந்தான், லைவ்ல வரச்சான், கடைசியில் நேரா வரச்சானா கூட்டி இழுத்துட்டு ஓடிட்டான். இதைத்தானே பாக்குறோம். அன்றாட பேப்பர் நியூஸ்கள்ல நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் இன்றைக்கு இதுதானே. ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தையை சொன்னார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்கும் ஃபஹுவ மின்ஹும் என்று சொன்னார்கள். என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்கள் எந்த ஒரு கூட்டத்திற்கு, எந்த ஒரு சமூகத்திற்கு ஒப்புமையாக அவர்களினுடைய செயல்களை, அவர்களுடைய இந்த கலாச்சாரத்தை, அவர்களுடைய அந்த ஸ்டைல, அவன் உடல் பாவனைய நீ அவனை போன்றே அவனை போல சேர்ந்து முடி வெட்டுறதுல இருந்து மேல ஜுப்பா எல்லாத்தையும் நீ மாத்திரியோ, நீ அவர்களை சார்ந்தவன் என்று சொன்னார்கள். அவர்களைப் போல பகுவ மின்ஹும், அவர்களிடத்துல வந்து அவர்களிடத்துல வந்தவன் தான் நீ ஒருத்தன் என்று சொன்னார்கள் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது அன்பிற்கினவே இன்றைக்கு பார்க்கிறோம், இன்றைக்கு சினிமா மோகத்தில் நம்முடைய சமூகங்கள் சிக்கி திரித்து கொண்டிருக்கிற எத்தனையோ நாட்கள் பார்க்கிறோம். மதரசாவில் படிக்கிறோம், நாம மதரசாவில ஓதுறோம். ஓதி முடிச்சுட்டு என்ன பண்றான்? லீவு நேரம், லீவு நேரத்துல வீட்டுக்கு போறான். லீவு நேரத்துல வீட்டுக்கு போறான். அவன் வீட்டுக்கு போன தாய் என்ன நினைக்குது, நம்ம புள்ள ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கு, காலையில அஞ்சு மணிக்கு எந்திச்சு கண்ணா முழிச்சு குர்ஆனெல்லாம் ஓதி திரும்பி ஆறு மணி கிளாஸ்ல உட்கார்ந்து திரும்பி இவ்வளவு ரொம்ப கஷ்டப்பட்டு களைப்போட வந்திருக்கிறான். என்ன செஞ்சாலும் கண்டுக்கிறது இல்ல. மதரசாவிலிருந்து லீவு விட்டோன்னே வீட்டுக்கு போன பிள்ளைகளை, வீட்டுக்கு சென்ற பிள்ளைகளை பெற்றோர்கள் கண்காணிப்பதில்லை, பெற்றோர்கள் கண்காணிப்பதில்லை. இந்த கண்காணிப்பது நம்முடைய பசங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் ஆகி போறது. நம்முடைய பசங்களுக்கு பிளஸ் பாயிண்ட். அவன் கண் அதை வர்றான், அதற்கு விஷயங்கள்லாம் பார்க்கிறான், அதை அவன் பண்ற ட்ரெஸ் கோட்டிங்கிறான், முடி வெட்டுறான், இப்படி எல்லா விஷயங்களையும் அந்த சினிமா திரையுலகில் வருகின்ற அந்த காட்சிகளை வச்சு இவன் எடுத்து இவன் வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி லிஸ்ட் போட்டுட்டே வரான். நம்ம இப்படி இருக்கணும், இந்த டைமிங் ஆச்சு இப்படி போடணும், இந்த பேண்ட் வெளியே போனா இப்படி இப்படி ஹேர் ஸ்டைல் பண்ணணும், ஜுப்பா அது ஒரு ஸ்டைல் இப்படி போடணும். இப்படி அவனினுடைய அந்த ஆரம்பத்துல சொன்னதை போல நின்று கொண்டு சிறுநீர் கழித்து விட்டு கழுவாத, நின்று கொண்டு சிறுநீர் கழித்து விட்டு கழுவாத, இஸ்லாம்னா என்னன்னே தெரியாத அப்படிப்பட்ட ஒருவனுடைய வழிமுறையை இன்றைக்கு எல்லாத்தையும் தான் மதரசா மாணவனாக இருந்தாலும் சரி, வெளி இருந்து சுற்றி திரிந்திருந்த யாராக இருந்தாலும் சரி, அவர்களையும் சேர்த்து சொல்கின்றேன். இன்றைக்கு நம்முடைய சமூகம் இதனை பின்பற்றி கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதையெல்லாம் விட்டு அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக.
ஆமீன் சொல்றதை பார்த்தா இதுல பல நபர்கள் அடிபட்ட மாதிரில தெரியுது. ஆக அன்பார்ந்தவர்களே, உங்களிடத்தில் நான் திரும்ப வலியுறுத்துவது ஒன்றே ஒன்றுதான். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன்ல ஒரு இடத்துல இப்படி சொல்லி காமிக்கிறான். குர்ஆன்ல ஒரு இடத்துல இப்படி சொல்லி காமிக்கிறான், ஒமை யத்தபி கைர இஸ்லாமி தீனா ஃபலன் யுக்பல மின்ஹு வஹுவ ஃபில் ஆখিরাতি மினல் காசிரீன் என்பதாக சொல்லி காட்டுறான். என்ன அர்த்தம் தெரியுமா? நீ இஸ்லாமை விட்டுட்டு நீ இஸ்லாம் விட்டுட்டு வேற இதெல்லாம் ஒரு மதத்தை, இஸ்லாம் அல்லாத வேறொரு கலாச்சாரத்தை வழிமுறையை அவருடைய அந்த விஷயத்தை நீ பின்பற்றினேன்னு சொன்னா அல்லாஹ் அதை ஏற்றுக்கிற மாட்டான். சொல்லிட்டு அடுத்து சொன்னார்கள், அதை அல்லாஹ் ஏற்றுக்கிற மாட்டான், நாளை மறுமையில் நீங்க நஷ்டவாளியா எழுப்பப்படுவீங்க, நீங்க நஷ்டவாளியா எழுப்பப்படுவீங்க. இதற்கு உதாரணம் ஒரே ஒரு உதாரணம் தான், யகூதி நஸ்ரானி ரெண்டு பேருக்குமே தெரியும் இஸ்லாம் என்பது உண்மையான மார்க்கம். அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியும் இஸ்லாமில் வருகின்ற எல்லா நபிமார்கள் அவர்கள் கொண்டு வருகின்ற ஏடுகள் கிதாபுகள் எல்லாம் உண்மையானவை, இறைவன் ஒருவன் மட்டும்தான் இருக்கின்றார் என்கின்ற செய்தி யகூதிக்கும் நஸ்ரானிக்கும் தெரியும். தெரிந்தே மறுத்தார்கள். இன்றை வரை குர்ஆன் ஹதீஸ் மூலமாக அவர்கள் அவர்களின் மூலமாக வருகின்ற ஆயத்துகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் குறித்து வருகின்ற ஹதீசுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய அவர்களை திட்டி அவர்களை வஞ்சனை செய்திருந்தால் அந்த எல்லா வாசகங்களும் வருது. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு ஹதீஸ்ல சொல்லுவாங்களா இல்லையா, யகூதிக்கு நீங்க மாற்றம் செய்யுங்கள், யகூதிக்கு நீங்கள் மாற்றம் செய்யுங்கள். இப்படி போன்ற சில ஹதீசுகளும் சில குர்ஆன் ஆயத்துகளும் அவர்களுடைய அவர்களை திட்டி வருகின்ற வசனங்களாகவும் ஆயத்துகளாகவும் தான் வருகிறது. ஏன் என்று தெரியுமா? இஸ்லாம் உண்மையும் தெரிஞ்சு மறுத்தான், இஸ்லாம் உண்மையும் தெரிஞ்சு மறுத்தான். அந்த ஒரே ஒரு விஷயம்தான். இன்றைக்கு விபச்சார விபச்சாரத்தில் அடிபட்டு கிடப்பவர்கள் எத்தனையோ நபர்கள். விபச்சாரத்தில் குறிப்பாக நான் சொல்றதெல்லாம் வாலிபம் ஃபுல்லா இன்றைக்கு இருக்கின்ற வாலிப நபர்களை குறித்து தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு விபச்சாரத்தில் அடிபட்டு சீரழிந்து தன்னுடைய வாழ்க்கையை அழித்து கொண்டு தன்னுடைய முகத்தை இந்த சமூகத்திற்கு வெளியே கூட தன் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத அளவிற்கு அந்த விபச்சாரத்திலும் அந்த மற்றொன்று அந்த போதையிலும் சிக்கிக்கொண்டு தவித்து இருப்பவர்கள் நம்முடைய வாலிப செல்வங்கள். இன்றைக்கு இஸ்லாம் குறிப்பாக இன்றைக்கு இஸ்லாமியர்கள் இந்த விஷயத்தில் அதிகம் அதிகமாக அடிபட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த போதையினுடைய விஷயத்திலாக இருக்கட்டும், இந்த விபச்சாரத்தினுடைய விஷயங்களா இருக்கட்டும், எல்லா விஷயங்களும் இன்றைக்கு அதிகமாக அடிபடுவது நம்முடைய இந்த இஸ்லாமிய வாலிபர்கள் மட்டும்தான்.
இஸ்லாமிய வாலிபர்கள் மட்டும்தான். எல்லா இதுங்களும் ஒவ்வொரு ஜும்மா மேடைகளிலும் இமாம் பெருமக்கள் அழுத்தம் சொல்றாங்க, போதையின் பக்கம் போவாதீங்க, போதை இஸ்லாத்துல அது அல்லாஹ் தடுக்கப்பட்டது, நபி பெருமானார் தடுத்திருக்கிறாங்க, விபச்சாரம் பக்கம் போவாதீங்க, விபச்சாரம் தடுக்கப்பட்டது. என்ன சொன்னாலும் அந்த வாலிப தன்மை வந்து கேட்க மாட்டான். இதான் இன்றைக்கு நிதர்சனம். அந்த வாலிப தன்மை தன்மை என்பது அந்த என்ன அவன்கிட்ட போய் நீங்க என்னதே அவன்கிட்ட சொல்றதும் ஒரு குடத்தை குப்பை வச்சு தண்ணி அடிக்கிறது ஒண்ணு. நீ என்ன போய் பல விஷயத்தை சொன்னாலும் முண்டையில ஒண்ணுமே ஏறாது. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு விஷயத்தை சொன்னாங்க, வாலிபம் என்பது பைத்தியத்தில ஒரு வகைன்னு சொன்னாங்க. வாலிபம் என்பது பைத்தியத்துல ஒரு வகைன்னு சொன்னாங்க. இவன் என்னமோ நினைச்சுக்கிறான், நம்ம செய்யறதான் கரெக்ட், நம்ம தான் நேரான பாதையில இருக்கிறோம், நம்ம தான் சரியான வழியில போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறோம். ஆனா அது அல்ல. இன்றைக்கு வாலிபர்களுடைய அந்த ஆலோசனை, இவன் ஃப்ரெண்டு இவன் ஃப்ரெண்டு இவனுக்கு ஆலோசனை கொடுப்பான், ஃப்ரெண்டு இவனுக்கு ஒரு ஆலோசனை கொடுப்பான். ஆனா அந்த ஆலோசனை, ஆனா ரெண்டுமே கடைசியில எங்க ஒரு தருதலையான ஒரு ஒரு கெட்ட ஒரு மோசமான பாதை தான் சென்று கொண்டிருக்கோம். ஆக அன்பிற்கினியவர்களே, நீங்கள் கேட்கக்கூடிய உங்களுக்கு ஒருத்தர் அட்வைஸ் பண்ண அட்வைஸா நீங்க நினைக்காதீங்க. அது நீங்க அட்வைஸா நினைக்காதீங்க. என்னுடைய வாழ்க்கையில ஒரு டேர்னிங் பாயிண்ட், என்னுடைய வாழ்க்கையில இது ஒரு டேர்னிங் பாயிண்ட், இதை வச்சு நம்ம வாழ்க்கையை திருப்பிக்கிறோம். இப்ப யாரு செய்கின்ற, யாரு நமக்கு என்ன சொன்னாலும் நமக்கு இந்த வயசுல கடுப்பாகத்தான் செய்யும், இந்த வயசுல கடுப்பாகத்தான் செய்யும், கேட்கவும் மாட்டோம். ஏன்னா கேட்கக்கூடிய வயசு இது அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை. ஆக இன்றைக்கு போதைகளுக்கும் எல்லா இடத்துலையும், இன்றைக்கு எங்கு சென்றாலும் போதை. காலேஜுக்கு போறானா அங்க உன் ஃப்ரெண்டு என்னத்தையும் வாங்கி கையில கொடுக்க மட்டைக்கு வாங்கிட்டு போய் வாயில போட்டுக்கிறான். அது எப்படி சொல்றதுன்னா, அந்த அந்த பத்து நிமிஷம் அந்த போதையை விட்டு அவனை பிரிச்சுட்டேன்னு வச்சுங்களேன், ரொம்ப வாழ்க்கையில தன் உசிரே விட்டமான்னு நினைக்கிறான். வாழ்க்கையில தன் உசிரே விட்டமான்னு நினைக்கிறான். அதை போடாம எவன் ஒரு முறை ஒரு முறை அந்த போதையில அடிக்ட் ஆயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அதை விட்டு திரும்பி வெளியே வர்றதே ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். பார்த்திருக்கோம், அஞ்சு வருஷம் ஓதிருக்கோம், அஞ்சு வருஷ வாழ்க்கையினுடைய நிதர்சனத்தை உங்களுக்கு முன்னால் நான் கூறிக்கொண்டிருக்கிறேன். பார்க்கிறோம், எத்தனையோ அதை விட்டு அவன் பிரிய முடியல. எங்க கேக்குது அவனுக்கு, எந்த ஒரு சதிகமும் கேக்குது. என்ன நல்லா வாங்கி சாப்பிட நினைக்காதீங்க, நல்லா வாங்கி சாப்பிட நினைக்காதீங்க. பிரிய முடியல, பிரிஞ்சு ஆழமா இருக்க முடியல, அப்படியே ஒரு கட்டு மாதிரி இருக்கு. அவ்வளவு ஒரு அந்த போதையினுடைய தாக்கம் இன்றைக்கு நம்முடைய வாலிபர்களிடத்தில் எந்த அளவிற்கு எவ்வளவு ஒரு வீரியத்தில் சென்று கொண்டிருக்கிறது. எந்தெந்த இடத்துல இருந்து புடிச்சிட்டு வராங்க, எங்க இருந்து பிடிக்கிறான்னு தெரியல. எவ்வளவு ஒரு பெரிய கேட்டு மூடி வச்சாலும் அவனுக்கு ஏன் வழியில சந்து பந்துக்குள்ள கேட்டு உடச்சு வந்து கையில விட்டு போயிடுறான். இப்ப அந்த மாதிரி போதையில் அடிமையாகி நம்முடைய வாலிபங்கள் சீர்கெட்டு கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் நமக்கெல்லாம் இதை விட்டு காப்பாத்திருக்கிறான். அல்லாஹ் நம்ம எல்லாம் இதை விட்டு காப்பா அல்லாஹ் நிறைய சுக்குரு செய்யணும். அடுத்து விபச்சாரத்தில் மூழ்கி கொண்டிருக்கிற நம்முடைய வாலிப சமூகங்கள், இன்னைக்கு விபச்சாரம்னா ஸ்ட்ரைட்டா போய் இன்னைக்கு ஆன்லைன்ல விபச்சாரம் வந்துருச்சு. இன்னைக்கு ஆன்லைன் விபச்சாரம் வந்துருச்சு. இப்ப முதல்ல பால் பாக்கெட்டு, கண்டினியூ காய்கறி, பேஸ்ட் பிளஸ் எல்லாம் ஆன்லைன்ல போட்டு வாங்குவோம். இன்னைக்கு ஒரு பொம்மை ஆன்லைன்ல வாங்க அளவுக்கு இன்னைக்கு அந்த நவீன வந்துருச்சு. ஒரு போன் போதும், என்ன வயசு, என்ன வயசு இது சொல்றாங்க ஆன்லைன்ல. அப்ப இப்ப சமூகம் எப்ப இந்த நவீன நவீனம் என்பது நம்முடைய வேலைகளை குறைத்து குறைத்து கொடுப்பதற்கான ஒழிய நம்முடைய நேரத்தை கெடுப்பதற்கு அல்ல. நல்லா புரிஞ்சுங்க. நவீனம் நவீன சாதனைகள் எல்லாம் நம்முடைய அந்த வாழ்க்கையினுடைய அந்த சுமைகளை கொஞ்சம் குறைப்பதற்கு தான், ஃபுல்லாலாம் கிடையாது, கொஞ்சம் குறைப்பதற்கு. மாறாக நம்மை இந்த நவீன இந்த நவீனம் என்றால் கிடையாது. ஆனா இன்றைக்கு பார்க்கிறோம், நல்ல விஷயங்களுக்கு பயன்படுகின்ற நவீனங்களை விட கெட்ட விஷயங்களுக்கு பயன்படுகின்ற அந்த நவீன சாதனங்கள் இன்றைக்கு அதிகம். எல்லா விஷயத்தையும் பார்க்கிறோம். அதே போல போதை பொருள் நீ கடையில போய் வாங்கல, அதையும் ஆர்டர் போட்டா அவனுக்கு வரும். கஞ்சால இருந்து கூலிப்புல இருந்து பான் பராக் எல்லாம் நீ ஆர்டர் போட்டா அவன் கைக்கு வரும். அந்த அளவுக்கு இன்றைக்கு இந்த டெக்னாலஜி, இந்த கம்ப்யூட்டர் உலகம் வந்து நம்மளை மாற்றி வைத்திருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, இன்னும் ஒண்ணு பச்சையா ஒரு வார்த்தை சொல்லலாம், ஒரே ஒரு வார்த்தையை சொல்லலாம். என்னைக்கு அவனுடைய மர்மஸ்தானத்தை சிறுநீர் கழிப்பதற்கு மட்டும்தான் பயன்படுகிறது என்று நினைத்தானோ அன்றைக்கு இந்த விபச்சாரம் பிரச்சனை வரல. ஆனா அதே பெண் சதைக்கு ஆசைப்பட்டு தன்னுடைய விபச்சாரம் தன்னுடைய மர்மஸ்தானம் நினைக்கிறான் பார்த்தீங்களா, அன்னைக்கு இந்த விபச்சாரத்தினுடைய வெளிப்பட்டது, இன்றைய வரைக்கும் வெளிப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது, யாராலும் மாற்ற முடியாது. ஆக அன்பிற்கினியவர்களே, இன்றைக்கு மற்றொரு விஷயம், ரெண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு விஷயம் சொன்னாங்க. சௌத்தானி சௌத்தானி மஅலூலானின்னு சொன்னாங்க. ரெண்டு ஓசை, ரெண்டு ஓசை சபிக்கப்பட்டது. ரெண்டே ஓசை சபிக்கப்பட்ட ஓசைன்னாங்க. ஒண்ணு, அந்த அல்லாஹ்வினுடைய சிந்தனையை மறக்கடித்து இன்ப வாழ்வினில் இழுத்து செல்லுகின்ற ஒரு ஓசை, இது ஒண்ணு. உதாரணமா சொல்லுவாங்க சினிமா பாடல்கள், பிராங்கா சொல்ல போனா இந்த சினிமா பாடல்கள். ரெண்டாவது ஒரு விஷயம் சொன்னாங்க, பிணத்திற்கு முன்னால் ஒப்பாரி வைக்கின்ற அந்த ஒரு ஓசை. இந்த ரெண்டு ஓசைகளும் அல்லாஹுவாலும் ரசூலாலும் சபிக்கப்பட்ட ஓசை என்று சொன்னார்கள் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பார்க்கிறோம், ரெண்டாவது ஒப்பாரி வைக்கிறது, அது வேற கேட்டகரி. இப்ப இங்க வாங்க, சினிமா பாடல்கள். இன்றைக்கு நம்முடைய பயல்களால இந்த பஸ்ஸுல ஏற்றணும்னு சொன்னா ஹெட்போனை காதுல வச்சுக்கிட்டு இந்த சினிமா பாட்டை போடாம யாராலும் இருக்க முடியாது. நான் வேற யாரும் இன்றைக்கு இருக்கின்ற வாலிப சமூகத்தை சொல்றேன், இந்த சினிமா பாட்டை இங்கிட்டு ஒண்ணு இங்கிட்டு ஒண்ணு, இதுல பிரச்சனை என்னன்னு தெரியுமா? எங்க கேட்கிறான், கக்கூசுல உட்கார்ந்தாலும் கேட்கிறான், சாங்க சொல்லுவோம் பாத்ரூம் உட்கார்ந்து கேட்கிறான், கேட்டு காலைல பாத்ரூமே வருது. அந்த லெவலுக்கு இன்னைக்கு மாறி இருக்கு. கேட்டு பாத்ரூமே வருது, அதை போட்டுட்டு காலைல எஞ்சோன்னு இங்கிட்ட ஒரு மாட்டு போய் பாத்ரூம் போய் உட்காரணும். அதை காலைல ஆபீஸ் போறோம், அதை போட்டுட்டே இருக்கான், போட்டா பாத்ரூம் எல்லாம் காதுல இங்கிட்டு ஒண்ணு. இதனால இன்றைக்கு எப்படி ஆயிப்போச்சு? ரோட்ல போய் ரெண்டு பேரும் போட்டுறான், பின்னாடி ஹார்ன் அடிக்கிற அந்த சவுண்ட் அவனுக்கு கேட்கல. எங்க முடியுது? மரணத்துல கொண்டு போய் முடியுது. அப்ப நம்ம செய்கின்ற அந்த சின்ன சின்ன தவறு நம்முடைய உயிரை பிரிக்கின்ற அளவிற்கு இன்றைக்கு மாறிக்கொண்டே இருக்கிறது என்கின்ற விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். இன்னும் இன்னும் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. இன்றைக்கு நாம் யாரை நேசிக்க வேண்டும், யாரை காதலிக்க வேண்டும் என்று நம்முடைய வாலிப சமூகங்கள் வேறு விஷயங்களை, பெண்ணினுடைய விஷயங்களை இந்த காதலிப்பது, இந்த நேசிப்பது என்கின்ற விஷயங்களை நம்முடைய வாலிபர்கள் கையாடல் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கைருல் கலாமி கிதாபுல்லாஹ், பேச்சுக்களில் சிறந்தது குர்ஆனுடைய பேச்சு. அடுத்த ஒரு வார்த்தையை சொன்னாங்க, கைருல் ஹதியி ஹதி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வழிகாட்டலில் சிறந்தது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வழிகாட்டல் என்று சொன்னார்கள் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பார்க்கிறோம், இன்றைக்கு யார் யாரையோ நாம் எல்லாம் நேசிக்கின்றோம், யார் யாரையோ விரும்புறோம். இவை இல்லைன்னா என்னால வாழ முடியாது, இவை இல்லைன்னா இவை இல்லாம இருந்தாலே என் உசுறு நான் ரெடியா இருக்கேன்னு சொல்றான், என் உசுறு ரெடியா இருக்கேன்னு சொல்றான். அப்படி அவன் என்ன க கழட்டிட்டான்? என்ன அவன் என்ன அப்படி? எல்லாம் ஒரு மனிதர்கள் தான். கோடி கோடியாக சம்பாதித்தவனுக்கும் அஞ்சடி கூலி ஆறு அடி துணிதான். ஒண்ணுமே இல்லாத வாழ்ந்தவனுக்கு கூட அதே அஞ்சடி கூலி ஆறு அடி துணிதான். நல்லா நினைவு வச்சுக்கோங்க. கோடி கோடியா செல்வத்துல நினைக்கிற நேரத்துல கண்டதெல்லாம் நினைச்சு வாங்கி சாப்பிடுறவனுக்கும் அதே ஆறடி கூலி அஞ்சடி துணிதான். ஒண்ணுமே இல்லாம ஒருவேளை சோத்துக்கு கூட சிங்கி அடிக்கிறவனுக்கு அதேதான் அஞ்சடி கூலி ஆறு அடி துணிதான். நல்லா நினைவு வச்சுக்கோங்க. ஒரு வாழ்க்கையினுடைய இதெல்லாம் வாழ்க்கையினுடைய முக்கிய தத்துவங்களில் குறிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அன்பார்ந்தவர்களே, இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு இறுதியாக என்னுடைய நிறைவுக்கு வரேன். இன்றைக்கு பெருமானுடைய வழிமுறை, இன்றைக்கு நம்முடைய பெருமானுடைய அந்த வழிமுறை இன்றைக்கு தரங்கிட்டு இன்னைக்கு நம்முடைய வாலிபர்களிடத்தில் தரங்கிட்டு சென்று கொண்டிருக்கிறது. நம்முடைய வாலிபர்களிடத்தில் அடிமட்டத்து போயிடுச்சு. ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், என்றைக்கு பெருமானாருடைய அந்த வழிமுறை புறக்கணிக்கப்படுதோ, என்றைக்கு பெருமானாருடைய வழிமுறையை பின்பற்றாமல் பெருமானாருடைய அந்த சுன்னத்துகளை விட்டு நீ வேறு அந்த சுன்னத்துகளை நீ பின்பற்றியோ அன்றைக்கு நினைச்சுக்கோ, உன்னுடைய வாழ்க்கையினுடைய என்ன தெரியுமா? நீ அந்த வேறு மதத்தினுடைய அந்த இணை வைப்பின் இணை வைப்பினுடைய பாதையின் பக்கம் நீ சென்று கொண்டிருக்கின்ற என்கின்ற விஷயத்தை உன்னுடைய உள் மனசில் ஆழமாக பதிய வைத்துக்கொள் என்கின்ற விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆக அல்லாஹ் ஜல்லஷான தாலா குர்ஆன்ல ஒரு ஆயத்துல இப்படி சொல்றான். குர்ஆன்ல ஒரு ஆயத்துல சொல்றான், இன்றைக்கு வாலிபர்கள் நாம் உனக்கு என்னதான் சொன்னாலும் இந்த மரம் மண்டையில ஏறவே ஏறாது. அல்லாஹ் ஜல்லஷான தாலா குர்ஆன்ல ஒரு வார்த்தையை சொல்றான், அவர்களை அவர்கள் மாற்றிக் கொள்ளாத வரை அவர்களை நான் மாற்ற மாட்டேன் என்று சொல்கிறான். உங்களை நீங்க தான் மாற்றணும், உங்களை நீங்களா மாற்றணும். உங்களுக்கு என்னதான் அட்வைஸ் நீ அவர்கள் உங்களால மாற்ற முடியாது. உனக்கு ஒரு தேவை என்று சொன்னால் நீ எப்படி ஃபர்ஸ்ட் ஆளா என்று ஓடுற பாத்தியா, அது போலதான் உன்னுடைய வாழ்க்கையினுடைய லட்சியத்தை நீ அடைய வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையினுடைய அந்த பிடிப்பை நோக்கி நீ ஓட வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையினுடைய நம்முடைய வாழ்க்கையில் தடம் பதிக்க வேண்டும் நினைக்கின்ற இன்றைக்கு எத்தனையோ வாலிபர்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்று தெரியுமா? உங்களை நீங்கள் நல்வழியின் பக்கம் மாற்றிக்கொள்ள வேண்டும். உங்களை நீங்களே மாற்றிக்கொள்ளாத வரை உங்களை அவன் மாற்ற மாட்டான். நன்றாக நினைத்துக் கொள்ளுங்கள். ஆக அன்பிற்கினி அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எதையெல்லாம் கேட்டோமோ இந்த வாலிப நிலை என்பது, இந்த வாலிப நிலை, இந்த வாலிப நிலையினுடைய நேரம் என்பது நமக்கு கொஞ்சம் கிறுக்குத்தனமா தான் தெரியும். நம்ம செய்யறதான் கரெக்ட்னு தோண தெரியும். ஆனா அது அல்ல. நாம் எந்த விஷயங்களை எல்லாம் இஸ்லாம் நமக்கெல்லாம் ஏற்று நடக்க சொல்லியிருக்கிறதோ அப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் நாம் எல்லாம் ஏற்று நடப்போமாக. இனி வரக்கூடிய சமூகங்களுக்கு இந்த நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒட்டுமொத்த வழிமுறையும் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு நல்ல முதர்ரிசுகளாக, முஅம்மிம்களாக, ஹாத்திபுகளாக அல்லாஹ் நம்ம எல்லாம் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.